Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சம்மர்னாலுமே மாங்காய் சீசனும் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ சம்மர் ஸ்பெஷலாக இன்றைக்கி நாம் மாங்காய் சாதம், சின்னதாக ஒரு புளிப்பு சுவையோட மைல்டான காரத்தோட ஒரு சூப்பரான மாங்காய் சாதம், அது கூடவே சிம்பிளான மெத்தடில் ஆனியன் பக்கோடா எப்படி செய்யுதுன்னு தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த மாங்காய் சாதம் செய்கிறதுக்காக நீல மாங்காய் தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாங்காய் எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா இதை ஒட்டு மாங்காய் அப்படி இல்லாட்டி நீல மாங்கான்னு சொல்லுவாங்க. இப்போ இது மேலே இருக்க தோல் எல்லாத்தையும் நம்ம சீவிட்டு இதோட உள்ளே இருக்கிற அந்த ஒயிட் கலரில் இருக்க இல்லையா அந்த பல்பான பாட் மட்டும்தான் நம்ம பயன்படுத்திக்க போகிறோம். இப்போ அதனால் ஒரு பீலர் வச்சு இதோட தோல் எல்லாத்தையும் நீக்கிடலாம். இப்போ இந்த மாங்காயோட தோல் எல்லாத்தையும் நீக்கியாச்சு. இதை நம்ம வந்து பீட்ரூட் சீவோம் இல்லையா, அந்த சீவலில் வச்சு நம்ம வந்து இதை துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மீடியம் சைஸில் வந்து நம்ம துருவி எடுத்துக்கிட்டோம்னா மாங்காய் சாதம் செய்கிறதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ இந்த மாங்காவை எல்லாத்தையும் நம்ம வந்து துருவி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானலியை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வானல் நல்லா சூடான பிறகு இதில் ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் சேர்த்தாச்சு. இந்த எண்ணெய் நல்லா சூடான பிறகு இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். நாம் இந்த தாளிப்புக்கு கடலை எண்ணெய் அப்படி இல்லாட்டி ரீஃபைண்ட் ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் தேவை கிடையாது. இப்போ கடுகு நல்லா வெடித்த பிறகு இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு முழு உளுந்து வந்து சேர்த்துக்கலாம், வெள்ளை உளுந்து. அடுத்ததாக இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே வந்து பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இப்போ அடுத்ததாக இதில் ஒரு 2லேருந்து 3 வரமிளகா வந்து நான் இதில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வரமிளகா வந்து நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பெருங்காய தூள் நம்ம சேர்த்து செய்யும்போது இந்த சாதம் ரொம்பவே மணமாக இருக்கும். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ அடுத்ததாக இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்க்காம கூட நம்ம இந்த மாங்காய் சாதம் செய்யலாம், அது நம்மளோட விருப்பம் தான். மஞ்சள் பொடி சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா கொஞ்சம் கலர் கொடுக்கும் இந்த சாதத்துக்கு. இப்போ அடுத்ததாக நம்ம துருவி வச்சுருக்கிற இந்த மாங்காயை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம்.
இந்த மாங்காய் சாதத்தை வித்தின் 5 to 10 மினிட்ஸில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். அதே சமயம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இந்த மாங்காய் துருவின மாங்காவை சேர்த்துட்டு நம்ம வந்து இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த மாதிரி வந்து குக் பண்ணி எடுத்துக்கணும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அப்படியே நம்ம மூடி போட்டு வச்சுட்டோம்னா அழகாக இந்த துருவின மாங்காய் வந்து நல்லா வெந்து வரும். இப்போ இந்த மாங்காய் சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போதைக்கு கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம சாதம் சேர்த்த பிறகு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ 3 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாங்காய் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. ரொம்ப நேரம்லாம் இதுக்கு வந்து டைம் எடுத்துக்காது. நம்ம சேர்த்துக்கிட்ட மாங்காயில் இருக்க அந்த ஈரப்பதம்லாம் போயிட்டு எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வடித்து வச்சுருக்க சாதத்தை இது கூட சேர்த்துக்கலாம். சாதம் வந்து நம்ம கொஞ்சம் உதிரி உதிரியாக வடித்து வச்சுக்கணும். அப்போ தான் இந்த மாங்காய் சாதத்துக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ சாதம் சேர்த்து இந்த மாங்காய் தொக்கோடு சேர்த்து நல்லா கலரி எடுத்துக்கலாம். இந்த டைமில் நமக்கு வந்து உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலரி வச்சுக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் மாங்காய் சாதம் ரொம்ப ரொம்ப சுவையாக ரெடி பண்ணியாச்சு. இந்த மாங்காய் சாதம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். மைல்டான ஒரு காரத்தில் சின்னதாக ஒரு புளிப்போட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாங்காய் சாதம். இப்போ இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக நம்ம வந்து சிம்பிளான மெத்தடில் ஒரு ஆனியன் பக்கோடா வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இப்போது இந்த ஆனியன் பக்கோடா செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு பெரிய சைஸு ஆனியன் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா கட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதை நல்லா வந்து தனித்தனியாக வந்து பிரித்து வச்சுக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக அந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து பிரித்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸை தான் கட் பண்ணி எடுத்துக்கணும் ஆனியன் பக்கோடா செய்கிறதுக்கு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு சல்லடை வச்சுட்டு அந்த சல்லடையிலே வந்து இந்த அரிசி மாவும் சேர்த்துட்டு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்தாச்சு. சலிச்சுட்டு இப்போ அடுத்ததாக இது கூடவே எந்த கப்பில் நம்ம அரிசி மாவு எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். நான் சொல்கிற இந்த மெஷர்மெண்ட்டில் இந்த ஆனியன் பக்கோடா நம்ம செய்யும்போது இது பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு அப்படியே அந்த கிறிஸ்பினஸோடவே இருக்கும். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, அது கூட ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்து செய்யும்போது நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. இப்போ இதில் காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூள், அதனால் இதோட கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இப்போ அடுத்ததாக இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கோடாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
ஃபஸ்ட் நம்ம இதில் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. அந்த வெங்காயத்தில் ஈரப்பதம் இருக்குது இல்லையா, அந்த ஈரப்பதத்தோடு சேர்த்து இந்த மாவை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் கெட்டியாகவே இதை வந்து கிளறி எடுத்துக்கணும். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்து இதோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த ஆனியன் பக்கோடாவுக்கு நம்ம தண்ணிக்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்து இதை நல்லா கலரி எடுத்துக்கலாம். ரீஃபைண்ட் ஆயிலு இல்லாட்டி கடலை எண்ணெய் அந்த மாதிரி சேர்த்து நம்ம இதை வந்து நல்லா கலரி எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பர் சாஃப்டான ஒரு கிறிஸ்பியான பக்கோடா வந்து நமக்கு கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் வந்து ஆயிலியாக இருக்கும். சில டைம் நம்ம பேக்கரியெல்லாம் பார்த்துருப்போம், ரொம்பவே ஆயிலியாக இருக்கும், ஆனால் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு பக்கோடா வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ அடுத்ததான் இந்த பக்கோடாவை நம்ம எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்காக ஆல்ரெடி நான் எண்ணெய் காய வச்சுருந்தேன். அதில் வந்து குட்டி குட்டி பீசஸாக வந்து நம்ம இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பக்கோடாவை வந்து நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம சேர்த்துக்கும் போது பக்கோடா வந்து ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். நான் சொன்ன இந்த ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, இந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது நான் வந்து இந்த பக்கோடாவை மதியம் டைமில் செஞ்சுருந்தேன். அது வந்து நமக்கு ஈவினிங் வரைக்கும், நைட் ஒரு 8 மணி வரைக்குமே நல்லா வந்து மொறுமொறுப்பாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வேணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம வெறுமனே கடலை மாவில் கூட செய்யலாம். அந்த டைமே நம்ம சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கடலை மாவு மட்டுமே வச்சு இந்த பக்கோடாவை செய்யலாம். ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த பக்கோடா பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதோட அந்த கிறிஸ்பினஸ்லாம் போயிட்டு கொஞ்சம் நமுத்து போன மாதிரி இருக்கும். இந்த 3 ஆப்ஷனில் உங்களுக்கு எந்த மாதிரி பக்கோடா வேணுமோ அதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பக்கோடா வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. பக்கோடா வந்து நம்ம சேர்த்துட்ட பிறகு ஒரு டைம் நல்லா அது செட்டில் ஆன பிறகு தான் நம்ம வந்து அதை நல்லா கலரி விடணும். உடனே வந்து கலரி விடக்கூடாது. இந்த ஓரளவுக்கு கொஞ்சம் பக்கோடா வந்து ஸ்டிப் ஆகும். அந்த டைமில் வந்து நம்ம கரண்டியை வச்சு அப்படியே வந்து ஈவனாக கலரி விட்டுட்டே இருக்கணும் எண்ணெயில். இந்த மாதிரி செய்யும்போது எல்லா சைடும் ஈவனாக கிறிஸ்பியாகி நமக்கு பக்கோடா சூப்பராக கிடைக்கும். பாருங்கள், ஒரு ஸ்பூன் வச்சியும் இல்லாட்டி ஏதாவது ஒரு கரண்டியை வச்சு, ஜல்லி கரண்டியை வச்சு நம்ம இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு ஈவனான கிறிஸ்பியான பக்கோடா எல்லா சைடும் நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், பக்கோடா நல்லா கலர் மாறிடுச்சு. நல்லா ஓரளவுக்கு இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வரும்போது நம்ம வந்து இதை வெளியில் எடுத்துடலாம். இந்த எண்ணெயோட பபிள்ஸ்லாம் அடங்கிடும். அந்த டைமில் வெளியே எடுத்தோம்னா ரொம்ப நேரத்துக்கு இது கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இந்த பக்கோடாவை வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், சிம்பிளான மெத்தடில் நல்ல கிறிஸ்பியான ஆனியன் பக்கோடா ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததாக இதே எண்ணெயில் கொஞ்சமாக அப்பளம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த அப்பளத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த அப்பளம், இந்த பக்கோடா இதெல்லாமே சேர்த்து நம்ம இந்த மாங்காய் சாதம் கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். கொஞ்சமாக அப்பளமும் அது கூட கொஞ்சமாக இந்த மாதிரி வத்தலும் வந்து சேர்த்து இதை நான் வந்து பொரிச்சு எடுத்துக்கிறேன். இந்த அப்பளம், இந்த பக்கோடா இதெல்லாமே வச்சு மாங்காய் சாதம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ஒரு வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும்.
அவ்வளோதான், சிம்பிளான மெத்தடில் ஒரு சூப்பரான மாங்காய் சாதம், நல்ல சுவையான மாங்காய் சாதம். இது கூடவே சைட் டிஷ்ஷாக ஆனியன் பக்கோடாவும் அது கூட கொஞ்சமாக வத்தலும் அப்பளமும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த காம்பினேஷனில் இந்த மாங்காய் சாதத்தை செஞ்சு பாருங்கள். இது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த மாங்காய் சாதம் அண்ட் ஆனியன் பக்கோடா இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு, இந்த காம்பினேஷனோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த மாங்காய் சாதம் செய்யும் போதெல்லாம் என்னோடய குட்டி பையன் நடுவில் வந்து அவருக்கு சாப்பிட்ணுன்ற ஆர்வம் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. இந்த வத்தல், பக்கோடா, இந்த சாதம்லாம் கொஞ்சம் மாங்காய் வச்சு செஞ்சோமா அவங்களுக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமாகிடுச்சு. அதனால் வந்து அவங்க பாட்டுக்கு எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்தாங்க வீடியோவுக்கு நடுவில்.